ஹாய் எல்லாருக்கும் ஒரு அழகான புன்னகை குட்டி கதையோட நான் கனிமொழி ஜெயகாந்தன். கதைக்குள்ளே போகலாமா? அப்பா கடையில் போய் காய்கறி, முட்டை, மறக்காமல் தயிர் வாங்கணும். அப்படியே பக்கத்து சந்தில் பாய்கிட்ட சிக்கன், முடிஞ்சால் வர்ற வழியில் ராணி அக்காவை பார்த்து ப்ளவுஸ் ரெடியான்னு கேட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிக்கிட்டே கதவை சாத்தி பூட்டை அழுத்தி வழக்கம் போல் இழுத்து பார்த்துக்கிட்டா. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தானேன்னு நினச்சிக்கிட்டே படியிறங்கி வர்றதுக்குள்ளே இன்னும் மூணு தடவை பூட்டோட ஞாபகம். ஹே ஸ்டாப், வீட்டிலேருந்து கிளம்பி கடைக்கு போகிறதுக்குள்ளே எவ்வளோ தான் யோசிப்பேன், கொஞ்சம் அமைதியாக இரேன். சரி சரி பார்க்கலாம், உனக்குள்ளேயே பேசாமல் எவ்வளோ நேரம் இருக்கிறேன்னு இப்படி தனக்குத்தானே சொல்லிக்கிட்டு கடைக்கு வந்து சேர்ந்தா. கடையில் மூணு ஆண்டிங்க நின்று விலைவாசியை விவரமாக பேசிட்டு இருந்தாங்க. தக்காளி வெங்காயமும் தங்கமும் ஒரே தட்டில் வைக்கிற மாதிரி மீம்ஸ் வருதுன்னு ஒரு ஆன்ட்டி சொல்ல, இன்னொரு ஆன்ட்டி என் வீட்டுக்காரர் கூட பிறந்த நாளுக்கு தங்கம் வேணுமா தக்காளி வேணுமான்னு கலாய்க்கிறாருப்பான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. ம் இவங்க காய் வாங்க வந்தாங்களா இல்லை இப்படி குறுக்க நின்று கதை பேச வந்தாங்களான்னு மூணு பேரோட முகத்துக்கும் மாறி மாறி க்ளோஸ்அப் வச்சுட்டு, இவங்க எப்போ வழிவிட நான் எப்போ காய் வாங்கன்னு பாவமாக இவன் நிற்கிறத பார்த்த கடைக்காரப்பா, நீ கொடுப்பா இவங்க கதை முடிய நேரம் ஆகும்னு சொல்லவும், ஒரு வழியாக இவளும் சொல்லிட்டு வந்த எல்லா பொருளையும் மறக்காமல் வாங்கிட்டு பேடிஎம்மில் பணம் அனுப்புனதை காமிச்சிட்டு கிளம்பினான். நடந்து நேராக போய் இடது பக்கம் திரும்பி ரெண்டு வீடு தாண்டினதும் அடுத்திருந்த கோவிலை லெஃப்டில் திரும்பி பார்த்து அம்மனுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு ரோட்டு பக்கம் திரும்பின அதே நேரம் மின்னல் வேகத்தில் வந்த ஒரு டூ வீலர் காரனோட பேக் இழுத்து விட்டு இவளோட காய்கறி கவர் கிழிஞ்சு வாங்கிட்டு வந்த தக்காளி, வெங்காயம், தயிர் பாக்கெட், முட்டைன்னு எல்லாம் தனித்தனியாக சதறி விழுந்துச்சு. ஒரு நொடி என்ன நடந்துச்சுன்னு யோசிக்க முடியாம முன்னாடி சதறி விழுந்த காய்களையும் உடஞ்சு கிடந்த முட்டையையும் பார்க்க பார்க்க காளி மாதிரி இடிச்சிட்டு போன டூ வீலர்காரனை பார்த்தா இடிச்சதையும் கவர் கிழிஞ்சு எல்லாம் சதறினதையும் கொஞ்சம் கூட சட்டை பண்ணாம வண்டி வேகமாக போனப்போ அவளையும் மீறி அவ சொன்ன வார்த்தைகள் தான் அவளை மலையேற வச்சது. மறுபடியும் வண்டி வர சத்தம் கேட்டதும் அச்சச்சோ வாங்கின தக்காளி ரோட்லேயே சட்னி ஆகிடும் போலன்னு வேக வேகமாக எடுத்துட்டு இருந்தா. வந்த வண்டி அவளை தாண்டி போகாம வேகத்தை குறைச்சு க்ரீச்னு ஒரு சத்தத்தோட நின்றுச்சு. சாரிங்க, வேணும்னு பண்ணலை, அவசரமாக போனேன், பேக் இழுத்து விட்டுருச்சுன்னு குரல் கேட்டுச்சு. மேலே நிமிந்து பார்த்தவ, நீ தான் அந்த அவசரத்துக்கு பிறந்த அனிமேஷன் ஜந்துவா? பாரு இங்கே பத்து முட்டையும் நடு ரோட்டில் ஆஃப் பாயில் ஆகுது, நீ பதினொன்னாவதுன்னு மனசுக்குள்ளேயே பேசினவகிட்ட மறுபடியும் ஆரஞ்சு சாரிங்க வந்து விழுந்துச்சு.
உங்கள் சாரியை வச்சு இந்த பத்து முட்டையும் அள்ளி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கவும் தான் அவன் அங்கே சிதறி கிடந்த காய், உடஞ்சி கிடந்த முட்டைன்னு எல்லாத்தையும் பார்த்தான். உடனே சாரிங்க சாரிங்க, நான் வேணும்னா இது எல்லாத்துக்கும் காசு கொடுத்துடட்டுமான்னு கேட்கவும், ஓ இவர் இடிச்சிட்டு காசு கொடுத்துருவாரு, நாம் வாங்கிட்டு போகணும் போலன்னு மைண்ட் வாய்ஸை போட்டுட்டு, காசுலாம் வேணாம், நேராக போய் ரைட் எடுத்தா நாலு கடை தள்ளி ஒரு அப்பா கடை இருக்கும், அங்கே போய் பத்து முட்டை வாங்கிட்டு வான்னு சொன்னான். ம் அப்படியே எக்ஸ்ட்ரா கவர் ஒன்று கேட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புனான். அவசர வேலைன்னு நிதானமே இல்லாமல் போன தான் தானா இப்படி முட்டை வாங்க போகிறோன்னு நினச்சிக்கிட்டே அவ சொன்ன அந்த வார்த்தைகளை யோசிச்சு பார்த்தான். இந்த மாதிரி யாராச்சும் தனக்கு பண்ணியிருந்தா நிச்சயமாக நாலு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டியிருப்பேன். அதோட போகிற வழியில் எங்கேயாச்சும் இடித்து வாரிட்டு போகணும்னு தான் நினைப்பேனே தவிர சைடு ஸ்டாண்டை எடுத்துகிட்டு போடான்னுலாம் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டேன். இதுக்காக இவளுக்கு கடைக்கு போகலாம், முட்டை வாங்கி தர்றது நம்மளோட அவசரத்துக்கு இவளுக்கு ஏன் நட்டாகணும், இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டே முட்டை வாங்கிட்டு வந்து சேர்ந்தான். வண்டியிலிருந்து அவன் இறங்குறதுக்கு முன்னமே அவன் பக்கத்தில் போய் எக்ஸ்ட்ரா கவர் எங்கன்னு கேட்க, அவன் எடுத்ததும் பிடிக்க சொல்லி பொறுக்கி வச்சிருந்த பொருட்களை எல்லாம் கவர் உள்ள போட்டுட்டு முட்டை கவரையும் வாங்கிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லி திரும்பி நடக்க ஆரம்பிச்சான். என்னங்க என்னங்கன்னு வண்டியை உருட்டிக்கிட்டே போனான். நின்று பேசாமல் மெதுவாக நடந்துக்கிட்டே புருவத்தை உயர்த்தி என்னன்னு கேட்டான். எங்கே போகணுன்னு சொல்லுங்க, நானே ட்ராப் பண்ணிடுறேன்னு சொன்னான். நீங்கள் உடைச்சது முட்டையை தான், என் கால் நல்லா தான் இருக்குது, நானே போய்க்கிறேன்னு சொன்னான். இல்லைங்க, நீங்கள் நடந்து தானே போகிறீங்க, ட்ராப் பண்ணிடலாமேன்னு காரணம் எதுவும் சொல்ல தெரியாமல் இழுத்தான். அவசியமான ஸ்டாண்டை கூட எடுக்காமல் அவசரமாக போனீங்களே, போய் அந்த வேலையை பாருங்கள், எனக்கு இன்னும் ரெண்டு கடைங்களுக்கு போக வேண்டியது இருக்குது, எனிவே தேங்க்ஸ்ன்னு சொல்லி ஒரு இதழோர புன்னகையோட நடக்க ஆரம்பித்தான். அவளோட பேச்சில் இருந்த கிண்டலையும் லாஜிக்காக எடுத்துக்கிட்டு அந்த சின்ன புன்னகை கொடுத்த நிதானத்தோட எதிர் திசையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணான்.